இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் யாத்திராகமம் 6வது அதிகாரம் 7வது வசனம். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மள நிறைய பேர் யாராவது ஒருத்தரால் ஏமாற்றப்பட்டிருக்கோம். எந்த விதத்தில் அப்படின்னா, அவங்களோட சுமைகள் எல்லாத்தையும் அவங்களுடைய வேலைகள் எல்லாவற்றையும் உங்கள் மேலே சுமத்துவாங்க. அவங்க கஷ்டங்கள், அவங்களுடைய நஷ்டங்கள், இது எல்லாத்தையும் உங்கள் மேலே சுமத்தி உங்களை ஏமாற்றி அவங்க அதில் நன்மை கண்டுட்ருப்பாங்க. அவங்க அப்படியே பழகியிருப்பாங்க. நீங்கள் ஒரு நாள் ஐயோயோ இவ்வளோ நாளாக நம்ம ஏமாந்துருக்கோமே, இவ்வளோ பாரங்களை நம்ம மேலே ஏற்றி வச்சுருக்காங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கும்போது உங்களால் அதிலிருந்து விடுதலை பண்ண முடியாமல் தொடர்ந்து அந்த பாரம் உங்களை அழுத்திகிட்டு இருக்கும். இதிலிருந்து நாம் எப்படிடா விடுதலை பெறது, நம்ம மேலே இருக்கக்கூடிய இந்த ஆதிக்கம், நம்ம மேலே அவங்க வச்சிருக்கக்கூடிய இந்த பாரம், இதெல்லாத்தையும் நம்ம எப்படிடா இறக்கி வைப்பது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நீங்கள் பயங்கரமான வேதனையில் இருக்கலாம். உங்கள் மேலே அவங்க ஆதிக்கம் செலுத்துகிறத எப்படி தடை பண்ணுவது அப்படின்னு உங்களுக்கு வழியே தெரியாமல் இருக்கலாம். இதனால் நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்ய முடியாமல், உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியாமல் ஏதோ ஒரு சிறைச்சாலையில் அடைப்பட்டிருக்க மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். இப்போ தேவன் உங்களை அந்த மிகப்பெரிய விடுதலையை உங்களுக்கு தரப்போகிறாரு. இஸ்ரவேலருக்கு எகிப்திய ஜனங்கள் எப்படி பாரத்தை சுமத்தி அடிமைகளாக வச்சுருந்தாங்களோ அதே போல தான் இன்றைக்கு யாராவது மனிதர்கள் மூலமாக பிசாசு உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான். சில நேரங்கள் அவன் நேரடியாக அடிமைப்படுத்தியிருக்கான். அப்படி இல்லைன்னா யாராவது ஒரு மனிதர்கள் மூலமாக இல்லை ஏதாவது ஒரு பொருள் மூலமாக உங்களை அடிமைப்படுத்தி உங்களை முன்னேற்ற பாதையில் நடக்க விடாமல் நிறைய பாரங்களை உங்கள் மேலே சுமத்தி கஷ்டப்படுத்தி எப்பவும் நீங்கள் வேதனைப்பட்டுட்டு இருப்பதிலேயே அவன் சுகம் கண்டுட்ருக்கிறான். நிறைய மனுஷங்க நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. நம்ம வேதனைப்படும்போது அவங்க அதில் சந்தோஷமாக குதூகலிக்கிறாங்க. நம்ம சந்தோஷப்படும்போது அவங்களுக்கு பொறாமை வந்துடுது. ஆனால் நம்ம வேதனைப்பட்டு கண்ணீர் வடிக்கும்போது அவங்களுக்கு மாபெரிய சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ரொம்ப உங்களுக்கு க்ளோஸானவங்க அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட, உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாக இருந்தால் கூட, இந்த விஷயத்தில் உங்கள் மேலே அவங்க இந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. நிறைய பாரத்தோடு நீங்கள் கஷ்டப்படணுங்கிறது தான் அவங்களோட எண்ணமாக இருக்கும். இதே மாதிரியான சூழ்நிலையில் நிறைய பேர் இதை கேட்டுட்ருக்கலாம். தேவன் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறாரு. உங்கள் மேலே மற்றவங்க சுமத்தின அத்தனை சுமைகளையும் நீக்கி உங்களை விடுவிக்க போகிறாரு. அந்த தேவன் தான் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாரு. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து எப்படி விடுதலை பண்ணி கொண்டு வந்தாரோ அதே மாதிரி அடிமைத்தனங்கள்னால உங்களுக்கு இருக்கக்கூடிய பாரங்கள்லேருந்து உங்களை விடுதலை பண்ணுறதுக்கு அவர் வல்லவராக இருக்கிறாரு. ஆமீன் சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றி. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் பிள்ளைகளை உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா, அந்த பிள்ளைங்க போகும்போது வரும்போது ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிச்சிட்ருக்காங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறோம்ப்பா. அவங்க எல்லாருடைய ரிக்வஸ்ட்டும் நன்றி சொல்கிற மெசேஜாக மாறணும் ஏசப்பா. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் அற்புதங்களை செய்கிறீங்க ஏசப்பா, அதற்காக உமக்கு நன்றி. பேர் பேராய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. இன்றைய வசனத்தில் அப்பா நீங்கள் எங்களோடு பேசியிருக்கீங்க. ஆமேன். அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் அப்பா, யாரெல்லாம் இவங்க மேலே பாரத்தை சுமத்துனாங்களோ அந்த எல்லா விதமான பாரங்கள்ல இருந்தும் இந்த பிள்ளைகளை இன்றைக்கு விடுதலை செய்ய போகிறீங்கப்பா. இஸ்ரவேல் மேலே எகிப்திய ஜனங்கள் பாரங்களை சுமத்தின போது அருமையாக அந்த பிள்ளைகளை நீங்கள் வெளியில் விடுதலை பண்ணி கொண்டு வந்தீங்க ஏசப்பா. பாலும் தேனும் ஓடுற கானான் தேசத்துக்கு அழைத்து வந்தீங்கப்பா. அதே மாதிரி இன்றைக்கும் இத்தனை நாட்களாக ஏதோ ஒரு அடிமைத்தனத்தில் அப்பா, ஏதோ ஒரு பாரத்தினால் கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சிட்ருக்கிற பிள்ளைகளை நீங்கள் விடுதலை செய்து பாலும் தேனும் ஓடுகிற செழிப்பான ஒரு உயரத்திற்கு நீங்கள் கொண்டு போக போகிறீங்க ஏசப்பா. பிள்ளைகளை பிரிந்து பெற்றோர்கள் வடிக்கிற கண்ணீர் அப்பா, எத்தனையோ பிள்ளைகளப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோடய பையன் என்னை வந்து பார்க்குறதில்ல, எனக்கிட்ட பேசுகிறதில்ல, எனக்கு மணி தர்றதில்ல, என்ன சந்தத்துலேயும் உதவி செய்கிறதில்ல அப்படின்னு வேதனையோடு எத்தனையோ தாய்மார்கள் கண்ணீர் வடிச்சிட்ருக்காங்க ஏசப்பா. அம்மேன். அந்த ஒவ்வொரு பிள்ளைகளின் கண்ணீரையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பாருங்கப்பா. அம்மேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. ராஜாக்களின் இருதயத்தை திருப்ப வல்லவராகிய நீங்கள் அப்பா அந்த பிள்ளைகளின் இருதயத்தில் தன்னுடைய அம்மா தன்னுடைய அப்பா படுற பாட புரிஞ்சுக்க வைங்க ஏசப்பா. ஆமேன். இத்தனை வருஷமாக நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்த பெற்றோர்கள் இப்போ என்ன நிலையில் இருக்காங்கன்னு கூட எட்டி பார்க்காம கல் மனதோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கு மாற்றப்படணும் ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னதான் ஒய்ஃப் சொல்லி கொடுத்தாலும் என்னுடைய அம்மாவை நான் கவனிக்கணுங்கிற அப்பா இருதயம் அந்த பிள்ளைகளுக்கு வரணும் ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒரு நல்ல படிப்பை படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமையில நல்ல வேலையில் வைக்கிறதுக்கு நம்ம அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது இந்த பிள்ளைகளுக்கு நினைவு படுத்துங்க ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. எவ்வளவுதான் தப்பு செய்யட்டுமே அம்மா அப்பா, எவ்வளவுதான் தவறுகள் செய்யட்டுமே, எவ்வளவுதான் திட்டட்டும், எவ்வளவுதான் இடைஞ்சல் கொடுக்கட்டும், ஆனாலும் இந்த பூமிக்கு கொண்டு வந்த அவங்க உங்களுக்கு செய்த நன்மைகளை இந்த பிள்ளைகளை இப்பொழுது மறக்காமல் நினைவு கூறணும் ஏசப்பா. அத்தனை குற்றங்களையும் மன்னிக்கணும்ப்பா. நம்ம செய்யாத குற்றங்களை நம்ம பெற்றோர்கள் செய்யலை. இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களையே மன்னிக்கிறாரே. இவ்வளவு பாவியாகிய நம்மளை அந்தரங்கத்தில் எவ்வளவு பெரிய பாவி என்பது ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். இத்தனை பாவியாகிய நம்மளை மன்னிக்கிற இயேசு கிறிஸ்து நம்ம அப்பா அம்மாவை நம்ம மன்னிக்கணுமே. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு அதை ரியலைஸ் பண்ணணும் ஏசப்பா. ஆமேன். இந்த குடும்பங்கள் ஒன்று சேரணும் ஏசப்பா. அம்மா அப்பா கூட பேசி அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறதுக்கு இந்த பிள்ளைகள் இன்றைக்கு முன் வரணும்ப்பா. நல்லா படிக்க வச்சு ஒரு வேலையை வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சிட்ருக்கிற பெற்றோர்களுக்கு ஆமேன் இன்றைக்கு நிறைய பெற்றோர்கள் என்னுடைய பையன் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான், அவன் இப்போ என்னை வந்து பார்க்குறதே இல்லை, எத்தனை பிள்ளைகள்னு கூட தெரியாதுன்னு எண்ணற்ற பெற்றோர்கள் சொல்கிறாங்க ஏசப்பா. இந்த நிலைமை மாறணும் ஏசப்பா. உலகத்தில் எப்படினாலும் இருக்கட்டும் ஏசப்பா, ஆனால் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையை வாஞ்சியோடு கேட்கும் பிள்ளைகளுக்கு இந்த நிலைமை வரக்கூடாதுப்பா. ஆமேன். என்னுடைய தாய் என்னுடைய அம்மாங்கிற எண்ணம் அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் இப்பொழுது வரணும் ஏசப்பா. சாத்தானின் அத்தனை கிரியைகளும் அழிக்கப்படணும்ப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்மை நம்பி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் சந்திங்க ஏசப்பா. அன்பா நாலு வார்த்தை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட பேசுகிற ஒரு மனநிலைமையை கொடுங்கப்பா. யாரையும் ஹர்ட் பண்ணாதபடிக்கு அப்பா உமக்கு சாட்சியாக அத்தனை பேருக்கும் தேவைகளை சந்திக்க அப்பா நீங்கள் எங்களுக்கு கிருபையாய் உதவுங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. இன்றைக்கு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர, செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் உடைய பலத்தினாலும் நிரப்புங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
அப்பா, இந்த பிள்ளைகளுக்காக சிலுவையில் ஜீவனையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் தராமல் இருப்பது எப்படி அப்படிங்கிற அப்பா இருதயத்தில் அந்த எண்ணம்.